ஹலோ, வணக்கம். வையகம் vaiyagam சேனல்லேருந்து பேசுகிறேன். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது என்ன அப்படின்னா, படிகார சுண்ணம். ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு. என்னுடைய வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இதை நான் போடுறேன். இந்த படிகார சுண்ணத்தை கொண்டு, இதுதான் படிகார சுண்ணம். இந்த படிகாரத்தை சுண்ணத்தை கொண்டு வெடியுப்பை சுண்ணம் பண்ணலாம், தாளகத்தை சுண்ணம் பண்ணலாம், தாளகத்தை சுண்ணம் பண்ணலாங்க. படிகாரம் வந்து இந்த மாதிரி சுண்ணமாகணும். படிகாரம் இது மாதிரி சுண்ணமானாதான் வெடியுப்பை சுண்ணம் பண்ணலாம். படிகாரத்தை இது போல் சுண்ணம் பண்ணணும். இப்போ இதோட வெடியுப்பை சேர்த்து அரைச்சி புடத்தை கொண்டுட்டு போனாலும் வெடியுப்பு சுண்ணமாகும். இதை கவசம் பண்ணி தாளகத்தையும் சுண்ணம் பண்ணலாம். அசவாத வேலைகளுக்கு இதை கொண்டு போகலாம். இது போல் சவுக்கணு படிகார சுண்ணம். இங்கே பாருங்கள், இது வந்து சவுக்காரம். பனிக்காலம் அப்படியே கசையாமல் கிடக்கு பாருங்கள்.
இதை வச்சு பாதரசங்களை பதங்க ஏற்றலாம். இது உள்ளே வச்சு பாசனங்களை கட்டலாம். நிறைய வேலைக்கு கொண்டுகிட்டு போகலாம் இந்த சவுக்காரத்தை வச்சு. அதாவது இதை முப்புன்னு சொல்லுவாங்க. சாரி, சவுக்காரம் வேறு, முப்பு வேறு. இது முப்பு தான். இதுதான் இந்த உப்பு தான் இது. இது ஒரு புடத்துக்கு போயிருக்கு. இதை சுண்ணம் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போயாது, உப்பு சுண்ணம் பண்ணுறதுக்கு. இது பாருங்கள், இது அண்டை ஓடு. இன்னொரு புடத்துக்கு போகணும் அண்டை ஓடு சுண்ணம் பண்ணுறதுக்கு. இன்னும் இது சுண்ணம் ஆகலை. இது போல் மருந்துகளை செஞ்சுக்கினேன். இப்போ இது வந்து சுண்ணாம்பு தெளிவு நீர் விட்டு அரைச்சது தான். இது கல் சுண்ணாம்பு தெளிவு நீர் விட்டு அரைச்சது தான். படிகாரம் பொரிச்சது, வெடியுப்பு, கல் சுண்ணாம்பு தெளிவு நீர் விட்டு அரைச்சி புட வச்சது இது. இது நிறைய வேலைக்கு வரும் இந்த படிகார சுண்ணம் அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.